ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி அன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதால் அன்றைய தினம் இறைவன் சிவபெருமானை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும், வளர்ச்சியும் கூடும். சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இனிய திருநாள் மார்கழி தேய்பிறை அஷ்டமி ஆகும். இந்நாளில் மதுரையில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் ரிஷப வாகனத்தில் சட்ட தேரில் வெளி வீதிகளில் உலா வருவார்கள். அந்த தேரினை பெண்கள் இழுத்து வருவது விழாவின் சிறப்பம்சமாகும். தேய்பிறை அஷ்டமி திதியன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதாக ஐதீகம். எனவே அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும். இன்றைய நாளில் அன்னதானம் செய்தால் புண்ணியம் பெருகும், பொருளாதார நிலையும் உயரும். மாதங்களில் நான் மார்கழி என்ற கிருஷ்ணர் உயர்வாக கூறிய மார்கழி மாதத்தில் இந்த மகத்தான தினத்தில் முறையாக ஈசனை வழிபட வேண்டும். கைப்பிடி அரிசியேனும் யாருக்காவது தானமாக கொடுக்க வேண்டும். படியளக்கும் திருநாள் வழிபாட்டையும் செய்து வந்தால் முன்னேற்றம் பன்மடங்காகும். அன்று ஈசனின் சன்னதியில் சிறிதளவு அரிசியை வைத்து வழிபட்டு அதை கொண்டு வந்து உணவில் சேர்த்தால் உணவு பஞ்சமின்றி வாழலாம் என்பது ஐதீகம். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம் இவ்வுலக மக்கள் பிறப்பு இறப்பின்றி என்ன வழி என்று கேட்டாள். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதட்சணம் செய்தால் அந்த பலன் பெறலாம் என்று கூறினார் என்கிறது ஸ்கந்த புராணம். பாவங்கள் விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது. சகல ஜீவ ராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இனிய திருநாள் இன்று மார்கழி தேய்பிறை அஷ்டமியில் நடைபெறுகிறது. இந்த மார்கழி அஷ்டமி அன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதால் சிவபெருமான் வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும், வளர்ச்சியும் கூடும் என்பது நம்பிக்கை. எனவே அன்றைய தினம் அன்னதான வைபவங்களை நாம் செய்தால் புண்ணியமும் நமக்கு வந்து சேரும், பொருளாதார வசதியும் பெருகும். இன்றைய நாளில் பெரிய அளவில் நம்மால் தான தர்மங்கள் செய்ய முடியாவிட்டாலும் நம்மால் இயன்ற அளவு விரதமிருந்து மார்கழி தேய்பிறை அஷ்டமி திருநாளில் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருளை பெறலாம்.